Mantravin Paarvaiyil நேயர்களுக்கு வணக்கம். திருநங்கைகள் சமூகத்துல திருநங்கைகளுக்கு எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அவங்களுக்கு ஆதரவு குரல் கொடுக்கக்கூடிய வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருநங்கை மந்த்ரா நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா. மந்த்ராவின் பார்வை நேயர்கள் அனைவருக்குமே மந்த்ராவின் பணிவான வணக்கங்கள். நம்ம சேனல்ல திருநங்கை சமூகத்தை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேச போறோம். சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் பட்டனையும் அழுத்துங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நம்மளோட சேனல்ஸ்ல போடக்கூடிய அனைத்து விஷயங்களும் திருநங்கை சமூகத்துல முக்கியமான விஷயமா இருக்கும்ன்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
சமீபத்துல ஒரு திருநங்கை வந்து சக திருநங்கைகளாலேயே வெட்டி ரொம்ப கொடூரமான முறையில வெட்டி உயிருக்கு ஆபத்தான முறையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திருநங்கைகள் பலரும் அதற்கு குரல் கொடுத்திருந்தாங்க. முதல் குரலா நீங்களும் அதற்காக குரல் கொடுத்திருந்தீங்க. அந்த திருநங்கை இப்போ எப்படி இருக்காங்க? உயிர் பழிச்சாங்களா இல்லையா? இந்த தவறை செய்தவர்கள் தண்டிக்கப்பட்டாங்களா அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க மேம்.
அதாவதுமா, சமீபத்துல வந்து ஒரு திருநங்கையை வந்து அவங்க பேர் வந்து மகா மாயானும் கூப்பிடுவாங்க, மகானும் கூப்பிடுவாங்க. அப்படின்ற ஒரு திருநங்கையை வந்து சிலரோட சதிகளால் அவங்களுக்கு வந்து சிலர் வந்து சதி பண்ணி அவங்கள வந்து மர்டர் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து அவங்கள வந்து தாக்கப்பட்டாங்க. பலமான ஆயுதங்கள் மூலியமா வந்து ஒரு திருநங்கையை வச்சே வந்து இந்த வேலைகளை வந்து திருநங்கைகள் ரொம்ப சூசகனமா இந்த வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. பண்ணி அவங்க வந்து உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு ஸ்டேஜ்ல இருந்து நிறைய போராட்டங்களை அவங்க கடந்து இன்னைக்கு வந்து ஒரு அளவுக்கு நார்மலா இருக்காங்க. அவங்க வந்து ஐசியூ வார்டுல இருந்து இப்போ மாறி பெட்ச இதுக்கு வந்திருக்காங்க. பட் வந்து ஆனாலும் வெட்டு பட்டது பட்டது தானே. இப்போ பேஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அங்கங்க வெட்டி இருக்கும்.
நிச்சயமா.
அதெல்லாம் பார்க்கறதுக்கு அந்த நேரத்துல வந்து ரொம்ப பயமா இருந்தது. அவங்களோட முகங்கள், அந்த வெட்டு காயங்கள் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப பயமா இருந்தது. கையெல்லாம் வந்து ஓட்ட போட்டிருக்கும். அந்த அளவுக்குலாம் கொடூரமா தாக்கி இருந்தாங்க. பட் இன்னைக்கு அந்த ரேஞ்சில இருந்து இப்போ வார்டுக்கு மாறி இருக்காங்க. பட் ஆனா அந்த வெட்டின இடங்கள் எல்லாமே காயங்கள், தழும்புகள் அனைத்துமே இருக்கும்.
எவ்வளவு வலிகள் அனுபவிச்சிருப்பாங்கல்ல.
வலிகள் அனுபவிச்சு எவ்வளவு ரத்தம் போயிருக்கும், இது எல்லாமே இருக்கு. அப்போ பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல அவங்க திருப்பி பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணால் கூட அவங்களுக்கு பழைய முகம் வருமான்றதெல்லாம் ஒரு கேள்விதான். அந்த அளவுக்கு என்ன ஒரு வெறித்தனம்ன்றது வந்து திருநங்கைகள்ல வந்து தெரியல. ஏன்னா இந்த திருநங்கைகள்ல பர்டிகுலரா இந்த சென்னையில இருக்கக்கூடிய இந்த நாயக்கு சிஸ்டமும் சென்னையில இருக்கக்கூடிய திருநங்கைகள் பண்ற அராஜகத்துக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப், ஒரு முடிவே இல்லாம இவங்களை வந்து விட்டு வச்சிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த திருநங்கைகள் சென்னையில இருக்கவங்க சில அரசியல்வாதிகளோட சப்போர்ட்ல சில விஷயங்கள்லாம் சாதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க மேல கம்ப்ளைண்ட் போதான்னா போது.
பட் ஆனா காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியல. காவல்துறை தன் கடமையை செய்ய முன் வந்தாலும் சில அரசியல்வாதிகளோட சப்போர்ட்ல இவங்க அதுல இருந்து தப்பிச்சு வெளியே வராங்க. அப்ப என்ன பண்றாங்க, தைரியமா எல்லா குற்ற செயல்களையும் வந்து மிக தைரியமா இவங்க எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. கடந்த 1.5 வருஷமா வந்து என்னோட பிரச்சனையில இருந்து காவல்துறை கிட்ட இப்ப நிறைய திருநங்கைகள் கமிஷனர் ஆபீஸே ஏறுறாங்க, நிறைய கம்ப்ளைண்ட் எல்லாமே போயிட்டு தான் இருக்கு. பட் ஆனாலும் எந்த ஒரு திருநங்கை மேலயும் ஒரு சட்டம் வந்து பாயல. அவங்க மேல ஒரு கூண்டா செக்ஷனோ இல்ல ஒரு ரிமாண்டோ எதுவுமே வந்து காவல்துறை வந்து பண்ணல. பண்ணாததுனால இவங்களுக்கெல்லாம் ரொம்ப மனதைரியம் வந்துச்சு, எது பண்ணாலும் நம்மள போலீஸ் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இது கூட பாருங்க, இந்த ஒரு திருநங்கைய வந்து பாலியல் தொழில் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு வாக்குவாதம், சரிங்களா? இத வந்து 2 திருநங்கைகள் வந்து இவங்களுக்கு வந்து ஸ்கெட்ச் போட்டு இந்த வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. அதுல நிறைய பேர் சொல்ற விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, போரூர் பகுதியை சேர்ந்த சுதா, விம்கோ நகரை சேர்ந்த சுந்தரி, இவங்க 2 பேராலதான் வந்து இந்த திருநங்கை வந்து தாக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நம்ம வந்து கொஞ்சம் உள்ள இறங்கி நம்ம வெளிச்சம் டீம் வந்து வேலை பார்த்தோம். பார்க்கும்போது நான் போன வீடியோல வந்து இவங்க 2 பேரை பத்தியும் நான் பேசியிருப்பேன். பேசியிருக்கும் போது அப்ப எனக்கு போரூர் பகுதியில இருந்து சுதா அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இந்த விஷயம் வந்து எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. நாங்க அங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தோம், அங்க ஒரு கும்பலை பார்த்தோம், அவங்களாண்ட பேசிட்டு நாங்க வந்தோமே காண்டி நாங்க யாரையும் தூண்டிலாம் விடல, நாங்க யாரையும் வந்து ஊக்கம் கொடுக்கல, நீங்க போய் இது செய்யுங்கன்னு. இந்த விஷயத்துல வந்து எங்களை திணிக்கப்படுறாங்க.
சரிம்மா.
ஓகேவா?
இது மத்தவங்களால திணிக்கப்படுறேன்.
அத நான் தெளிவா பேசிடுறேன்.
இது காழ்ப்புணர்ச்சியால மொத்தமா அதுதாண்டி திணிக்கிறாங்க எல்லாமே.
ம். ம்.
மற்றவங்களோட காழ்ப்புணர்ச்சி தான் இதுக்கு ஒரு காரணமே. இது என்ன, இது இப்படி இருந்தது, அங்க இருந்து இங்க வந்து இப்படி வந்து இப்படி, அதுதான் உண்மை.
இப்ப உனக்கு புரியுதா?
ஆ.
உங்க நாயக்கு சிஸ்டமுக்குள்ள எவ்வளவு எதிரிகள் இருக்கிறாங்க பார்.
அது இருக்கதான் செய்யுதுடி.
கூடவே இருந்து ஒரு ஒருத்தரையுமே குழி பறிக்கிறாங்க பார்.
ஒருத்தருக்குள்ள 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 இருக்கதான் செய்யுது.
ம்.
ஆ.
இருக்கலாம், இருக்கலாம் சுதா. இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல குளிர் காயக்கூடாது.
ஆ. ஆ.
சாதாரணமா வந்து நீச்சி நாச்சின்னு பேசிக்கிறோம், சண்டை போட்டுக்கிறோம், அப்புறம் ஒன்னா குடிக்கிறோம், அது வந்து சகஜம்.
ம்.
இது வந்து பெரிய விஷயம், பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இதுல வந்து உங்களால திணிக்க கூடாது இல்லையா?
ம். ம்.
அது தப்பு தானே?
அந்த மாதிரிதான் பண்றாங்க.
ஆ.
நீயும் அது புரிஞ்சுக்குவ நினைக்கிறேன்.
திணிக்கிறாங்க அப்படின்னு வந்து சுதா அவங்க வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. முழுமையா பார்த்தாக்கா என்னை வந்து இதை திணிக்கிறாங்க. அதுக்கு ஒரு ரீசன் என்னன்னாக்கா, நான் என்னோட வளர்ச்சி, நான் வந்து அரண் சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் வந்து இப்போ வாங்கியிருக்கேன். அந்த ப்ராஜெக்ட்ல வந்து நிறைய பேர் காண்டாயிட்டு என்னோட வளர்ச்சி பொறாமையில என்னை வந்து இந்த கேஸ்ல வந்து திணைக்கிறாங்க மந்த்ரா, நீங்க வந்து புரிஞ்சுக்கோங்கன்ற மாதிரி சுதா சொல்லியிருந்தாங்க. சரி, நானும் ஓகே. பட் ஆனா அவங்க வந்து ஒண்ணு மறந்துட்டாங்க. மந்த்ரா வந்து ஒரு சேனல்ல உட்காந்து பேசுறாங்க அப்படின்னா அவங்கள பத்தின எவிடன்ஸ் அனைத்துமே என் கையில வச்சுக்கிட்டு தான் நான் வந்து ஒரு சேனல்ல பேசுவேன். இவங்க வந்து தன்னை திணைக்கிறாங்க, உள்ள தள்ளுறாங்க அப்படிலாம் பேசும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னாக்கா இவங்க பேசுறதுக்கு முன்னாடி நான் ஒரு சேனல்ல பேசி அது டெலிகாஸ்ட் ஆச்சு. அப்ப என்கிட்ட இவங்களை பத்தின எவிடன்ஸ் இருக்குன்னு தானே அர்த்தம். அது இவங்களுக்கு புரியல. பட் என்கிட்ட வந்து சில வீடியோக்கள், சில ஆதாரங்கள், இந்த சுஜி வெட்டின சுஜியை வந்து யார் கூப்பிட்டு சுஜி அந்த இடத்துக்கு வந்தாங்க, யாரோட தூண்டுதலின் பேர்ல அவங்க அந்த இடத்துக்கு வந்தாங்க, எதுக்காக இந்த சம்பவம் நடந்தது அப்படின்றது அத்தனையுமே வந்து அதே வெட்டின சுஜியே என்கிட்ட ஒரு உதவிக்காக அன்னைக்கு போன் பண்ணி, இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் போன் பண்ணி நடந்த விஷயங்கள் அத்தனையுமே வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க. சோ அவங்க பேசின அந்த வாய்ஸ் ரெக்கார்டை நான் என் கையில வச்சுக்கிட்டு தான் அடுத்த கட்டம் நான் வந்து ஒரு சேனலுக்குள்ள இறங்குனேன்.
இப்போ அந்த சுஜி சிறையில இருக்காங்க.
இப்ப சிறையில இருக்காங்க. அந்த சுஜி கூட அபின்னு ஒருத்தவங்க, சுஜியோட ஹஸ்பண்ட் ஒருத்தவங்க, ஒரு 3 பேரு 4 பேர் சிறையில இருக்காங்க. சோ இவங்க சுதாவும் அந்த விம்கோ நகர் சுந்தரியும் சுஜி கிட்ட என்ன சொல்லி கூப்பிட்டாங்க, எதுக்காக சுஜி அங்க வந்தா, எதனால் தாக்குனா அப்படின்ற அனைத்து ரெக்கார்டுமே என்கிட்ட இருக்கு. சரிங்களா? அந்த ரெக்கார்டு நான் போடுறேன், அனைவருமே கேட்போம்.
ஆ ஆ, ஆ.
என்னதான் நடந்தது சுஜி?
அதான் நான் வீட்டுல தான் இருந்தேன் குருபாய்.
ம்.
நானு நான் அன்பா இது என்னது சுந்தரி அம்மா ஃபோன் பண்ணாங்க.
ம், ம். ஆ.
சுந்தரி அம்மா ஃபோன் போட்டு எங்க எங்கம்மா இருக்கிறேன்னு கேட்டாங்க. இது வேற புது நம்பர் வேறயா, அவங்க குரல் கேட்டா கண்டுபிடிச்சேன். யாருன்னு கேட்டேன்.
ஆ.
தெரியலையாம்மா, என்ன மறந்துட்டியா, தமிழ்நாட்டு குரு நாங்க பாரு புடிச்சுக்கிட்டேன் சுந்தரி அம்மா தான்ட்டு பாம்பத்துமா சொல்லுங்கம்மான்னு.
ம். ஆ.
இந்த மாரி இப்போ அந்த இதுல இருக்கிறானுங்க பாரு, அது வந்து காரில் இருக்கிறானுங்களே,
ஆ, ஆ.
அவங்க வந்து ஃபோன் பண்ணி ஏதாவது சொல்லியிருப்பாங்க பாரு, மகா போட்டோ எல்லாம் பேட்டி போனதை.
ஆ, ஆ.
அதை வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த நம்ம பொண்ணு சண்டைம்மா வா வா அப்படின்னாங்க.
ஆ.
எங்கம்மா கேட்டது நான் ஒரு ஒயின் ஷாப் பண்ணேன்னாங்க.
ஆ. ஆ.
சரிம்மா வரேம்மான்ட்டு வந்தேன். வந்தா எல்லாருக்கும் அவங்க ஃபோன் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டுக்கிறாங்க. ஆளுக்கா போர்டுக்கா எல்லாரும் வந்திருந்தாங்க.
ஆ, அப்ப பிளானோட தான் வந்துக்கிறாங்க.
எப்படியும் ஆமா ஆமா, எல்லாம் ஒரு 30 பேர்கிட்ட வந்திருந்தாங்க இருந்தாங்க.
ஆ.
நான் போனோடனே என்ன அந்த போட்டோ கேட்டேன், மகா கொலைகார போட்டோ கேட்டேன். நீ ஏன் இங்க வந்து என்ன கேட்டேன், நீ என்னடா என்ன கேட்கறது, யார் ஒருத்தர் யார் கேட்கறேன்னு கேட்டேன்.
ம்.
கேட்டுட்டு நான் சொன்ன பட்டுன்னு, என்னம்மா நீ என்னை கூப்பிட்டு இப்போ வந்து இந்த மாதிரி சொல்றாங்க என்னம்மா? ஏய் என்ன அவளை கேட்கற, என் பொண்ணு தமிழ்நாட்டுல நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு அவன் சொன்னான் சுந்தரி அம்மா.
ம். கொம்பு சீவி விட்டா.
ஆமா.
ம். ம்.
ஏன்னா இவ்வளவு காரணம் இவங்க ரெண்டு பேர் தான், சுதாவும் அவங்க சுந்தரி அம்மா தான்.
ம். ம்.
அவங்க கூப்பிடலன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
இவங்க 2 பேர் தான் உன்னை வர சொல்லுனது.
ஆமா ஆமா.
தெளிவா சுதாவும் சுந்தரி அம்மாவும் தானா?
ஆமா, ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் தான்.
நீயே உன் வாயால சொல்லு, யார் யார் கூப்பிட்டது?
சுந்தரி அம்மாவும் சுதா தான் கூப்பிட்டது என்ன. ரெக்கார்டிங் போடு நாளைக்கு நாளைக்கு.
கூப்பிட்டு இந்த ஆ.
ரெக்கார்டிங் போடு நாளைக்கு தேவையில்ல.
ஆமா, அதுதான் இப்ப அவங்க சொல்லிதான் நீ வந்து இது செஞ்சியா?
ஆமா, எனக்கு சுந்தரி அம்மா ஃபோன் பண்ணாங்க. எங்கம்மா கேட்டாங்க, இது என் புது நம்பரு, அவங்க நம்பர் தெரியாது, யார் கொடுத்தாங்கன்னு தெரியாது.
ஆ. ம். ம்.
போனை போட்டு எங்கம்மா சுந்தரி அம்மா கேட்டாங்க, நான் வீட்டில் இருக்கிறம்மா, இங்கே வாப்பா நாவலூர் சொன்னாங்க. ஏம்மான்னு கேட்டேன்.
ம்.
போட்டு எங்களை சண்டை வா அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு சுதா எனக்கு ஃபோன் பண்ணான்.
ம். ம்.
எல்லாம் ஒன்றா தான் வராங்க.
ம்.
ஃபோன் போட்டு பெயினை எங்கே இருக்கிறேன்னு கேட்டால், நான் இந்த மாரி நிற்கிறேன்டி தந்தாப்பாட்டில் அப்படின்னா, அங்கேயே இரு வரேன்ட்டு சொன்னான்.
ம்.
ரெண்டு பேர் தான் என்ன வர சொன்னது.
ம். வர சொல்லி இப்ப உன்னை மூட்டி விட்டாங்க.
ஆமா ஆமா
இப்ப இவ்வளவு தூரத்துக்கு ஆக்கிட்டு அவங்க எல்லாம் நல்லவங்கள ஆயிட்டாங்க.
ஆமா
நீ இப்ப ஜெயிலுக்கு போற. இதெல்லாம் எவ்வளவு ஒரு இது பாரு.
ஆமா.
இப்ப வந்து நான் இந்த வேலை செய்ய சொன்னது சுந்தரி அம்மாவும் சுதாவும்.
ம். ஆமா ஆமா.
கன்ஃபார்மா?
கூப்பிட்டது அவங்க தான்.
சரி, அவங்க தான் இது செய்ய சொல்லிக்கிறாங்க. சரி சரி குருபாய், நீ பாரு.
ம் ம், சரி.
சரியா?
ஆ சரி.
நான் அப்புறம் பேசுறேன்.
ஆ சரி, ஓகே.
ஒரு ரெக்கார்ட் மட்டும் என்கிட்ட இருக்கான்னா இதுக்கு மேலேயும் என்கிட்ட இருக்கு. பட் இந்த ரெக்கார்டு வெட்டினவங்களே என்கிட்ட கொடுத்த வாக்குமூலம். அதை ஏன் நான் இவ்வளவு லேட்டா டெலிகாஸ்ட் பண்றேன் அப்படின்னா, நேயர்கள் அனைவருக்குமே புரியணும். ஒரு சம்பவம் நடந்த அந்த சூட்டோட நம்ம வந்து சில விஷயங்களை வெளியே கொண்டு வந்தோம்னா அதனால மிகப்பெரிய கலவரமே நடக்கும். அது திருநங்கை சமூகம் இது, இதனால பெரிய கலவரமே நடந்திருக்கும். அதனால இது எந்த அளவுக்கு போகுது, தவறு செஞ்சவங்க தன்னோட தவறை வந்து உணர்றாங்களான்னு நான் பாக்குறேன். வெயிட் பண்ணி சப்போஸ் உணர்ந்தாங்கனாக்கா சம்மந்தப்பட்டவங்களை மன்னிச்சு விடுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குன்றதுக்காக நான் இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வெளியிட வேண்டாம் அப்படின்னு பார்த்தேன். பட் ஆனா அவங்க இப்ப வரைக்குமே தான் செஞ்ச தவறை வந்து அவங்க உணரல. யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த போரூர் சுதாவும் விம்கோ நகர் சுந்தரியும் அவங்க தவறை வந்து உணரல.
நீங்க அவங்க மேல தப்பு இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா கைது செய்யப்பட்டது சுஜி அவர்கள் மட்டும் தானே மேம்? இவங்க மேல தப்பு இருந்தா இவங்களும் தானே கைது செய்யப்பட்டிருக்கணும்.
அதாவதுமா நிறைய விஷயங்கள் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றது வந்து எனக்கு தெரியாது. அதாவது என்னன்னா, கொலை செஞ்சவங்களை விட தண்டனை அதிகம் சொல்லியிருக்காங்க.
தூண்டியவர்களுக்கு தான் தண்டனை அதிகம்.
அப்போ இவங்க கொலை இந்த சம்பவம் செய்யறதுக்கு தூண்டியது 100% விம்கோ சுந்தரியும் போரூர் சுதாவும் தான்றத அவங்க சுஜி அவங்களே வாக்குமூலம் எங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க மேல ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, அதுதான் கேள்விக்குறியே. ஆனா அந்த நேரத்துல வந்து அந்த சம்பவம் நடந்த அந்த வெட்டினதுக்கு அப்புறம் சுஜி கேங்கையும் போரூர் சுதா, விம்கோ சுந்தரி இவங்க பேரெல்லாம் கூட வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்ல இருக்குன்றது தான் அனைவருக்குமே திருநங்கைகளுக்கு தெரிஞ்ச விஷயம். பட் இவங்க வந்து வேற ஏதோ இவங்க அரசியல் பலத்தை பயன்படுத்தி இவங்க ரெண்டு பேர் பேரை வந்து அதுல இருந்து நீக்கியிருக்காங்க. போரூர் சுதாவோட பேரும் விம்கோ சுந்தரியோட பேரும் அந்த பேப்பர்ஸ்ல இருந்து எடுத்திருக்காங்க. அப்ப இவங்க எவ்வளவு அந்த இடத்துல விளையாடி இருப்பாங்க பாருங்க, எவ்வளவு அரசியலை வந்து இதுக்குள்ள நுழைச்சிருப்பாங்க, எந்த அளவுக்கு இவங்க வேலை பார்த்திருப்பாங்கன்றத பாருங்க. அப்ப இவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இதுல இருந்து இவங்க நேம் லிஸ்ட்டை வந்து எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் எங்களுக்காக இருக்கக்கூடிய குரூப்புகள்ல வந்து இவங்க எல்லாம் பேசுறாங்க. என்ன பேசுறாங்க, நாங்க அந்த இடத்துக்கு போனோம், அதெல்லாம் உண்மைதான், நாங்க எல்லாரையும் பார்த்தோம், பேசணும், அதெல்லாம் உண்மைதான். பட் இந்த வெட்டதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதாவது குழந்தைய நாங்க கிள்ளுனோம், தொட்டில் நாங்க ஆட்டல, அதுவே அழுதுட்டு நின்னுடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து இவங்க வந்து எங்க குரூப்புகள் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. பட் அது அனைத்தும் உண்மை கிடையாது. ஒரு குற்றவாளி வந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு 1000 பொய்கள் சொல்வாங்க. பட் வந்து பொய் என்னைக்குமே நிலையா நிக்காது, உண்மை என்னைக்கா இருந்தாலும் வெளியே வரும். அப்படிதான் இன்னைக்கு இந்த ரெக்கார்டு வெளியே வந்திருக்கு. நம்ம திருநங்கை சமூகத்துல எல்லாருமே இந்த ரெக்கார்டை கேளுங்க, பொதுமக்களும் கேளுங்க, கேட்டு நீங்களே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வாங்க. இந்த மாதிரி ஒரு அப்பாவி திருநங்கையை வந்து கொடூரமாக தாக்கி இருக்கக்கூடிய அந்த சுஜிக்கு தக்க தண்டனை காவல்துறை கொடுத்துச்சு. ஆனா தாக்குறதுக்கு தூண்டிவிட்ட இந்த போரூர் சுதாக்கும் விம்கோ சுந்தரிக்கும் என்ன தண்டனை? இது சம்பந்தப்பட்ட அந்த திருநங்கை சம்பந்தப்பட்ட மற்ற திருநங்கைகள் நடவடிக்கை எடுப்பார்களா? ஏன்னா அந்த நேரத்துல ஒரு குரூப்ல வந்து ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் வந்தது, யாரு சம்பந்தப்பட்டு இருக்காங்களோ அவங்கள நாங்க சும்மா விட மாட்டோம், நாங்க அப்படி பண்ணுவோம், நாங்க இப்படி பண்ணுவோம்னா ஒரு 2 days எல்லாருமே கத்துனாங்க. அதுக்கப்புறம் இது ஆறுன சோறு பழைய சோறாவே ஆயிடுச்சு.
என் சமூக குழுவிற்கு ஒரு மதிய வணக்கம். இதில் உள்ள பெரியவங்க அனைவருக்கும் பாம்படுத்தி, நான் இப்போ தாம்மா எனக்கு உடம்பு எனக்கு ரொம்ப சரியில்லாமல் இருந்து நான் இப்போ தாம்மா ரெக்கார்டே போடுறேன். என்ன இதில் உள்ள பெரியவங்க அனைவருக்கும் பாம்படுத்தி, இதில் வெட்டுப்பட்டிருக்கிறது வந்து அந்த கோத்தி வந்து என்னுடைய சந்தி சேலம்மா. என்ன அங்கே என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னே எனக்கு ஒன்றுமே எனக்கு புரியலம்மா. இப்போ இதில் நான் நான் எல்லாம் பார்த்துருக்கிறேன். இதில் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள நாங்கள் சும்மாவே விட மாட்டோமா. யார் யார் இதில் கலந்துருக்கிறாங்களோ, இதில் யார் யார் உடந்தையா இருந்தாங்களோ அவங்கள யாரையுமே நான் சும்மாவே விட மாட்டேம்மா. நான் கண்டிப்பாக விட மாட்டேன். என் குமரலை நீங்கள் கேட்டுக்குங்க. நான் கண்டிப்பாக இதில் யார் யார் இருக்கிறாங்களோ என் சேலநாத்திய யார் இது மாதிரி பண்ணுனாங்களோ நான் விடவே மாட்டேன். அவங்கள நான் என்ன நான் எதுல கொண்டு போய் நிறுத்துவேன்னு தெரியாது. என் குமரலுக்கு இதுக்கு பதில் கிடைச்சே ஆகணும். என் வீட்டு பட்டு எந்த மாதிரி ஒரு சித்திரவதை பண்ணிருக்கிறாங்க. இதுல யார் யார் உடந்தா இருக்கிறாங்களோ ஒருத்தவங்களை கூட நான் விடவே மாட்டேன். எனக்கு இதுக்கு நியாயம் எனக்கு கண்டிப்பா இதுல கிடைச்சே ஆகணும். ஏன்னா என் குரு அங்க இருக்கிறாங்க. இதுல யார் யார் உடந்தையோ நாங்க விடவே மாட்டோம். நேத்து ராத்திரி என்ன நடந்தது, எதனால இந்த சண்டை, எல்லா விவரமும் யார் யார் போனாங்களோ அவங்களுக்கு தெரியும். எந்த விவரமா இருந்தாலும் என் குரு கிட்ட போய் இப்ப என்ன விவரம் நடந்ததோ அவங்க இன்னும் போகல, போகணும். போய் எனக்கு என்ன நியாயமோ அந்த நியாயம் கிடைச்சே ஆகணும். மீண்டும் இதுல உள்ள பெரியவங்க அனைவருக்கும் பாம்படுத்தி.
அதுக்கப்புறம் யாருமே இதை பத்தி இப்ப வரைக்கும் பேசவும் இல்லை, எந்த ஒரு இதுவுமே இல்லை. அப்போ பாதிக்கப்பட்ட திருநங்கைக்கு என்ன நியாயம்? இன்னைக்கு அந்த திருநங்கைக்கு நடக்கும், நாளைக்கு மத்த திருநங்கைக்கு நடக்கும், ஏன் எனக்கே நடக்கும்? அப்போ ஒரு 2 நாள் கத்திட்டு 3வது நாள் சைலண்ட் ஆயிட்டாக்கா முடிஞ்சிருமா? அப்படி நடக்க நான் விட மாட்டேன். சோ இன்னைக்கு கூட இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் நான் வெளியிடுற காரணம் என்னன்னா, கண்டிப்பா பாதிக்கப்பட்ட திருநங்கைக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கணும். இது நஷ்டஈடு கொடுத்தாலோ இல்ல அந்த ட்ரீட்மெண்ட் செலவு பார்த்தாலோ நியாயம் கிடையாது. அதுக்கும் மேல இவங்க வந்து தண்டனையை அனுபவிக்கணும். ஏன்னா இன்னைக்கு இந்த திருநங்கைக்கு செஞ்ச இந்த 2 நபர்கள் தூண்டுதல் பண்ணி அடுத்து வேற ஒரு திருநங்கைக்கு செய்யக்கூடாதுன்றத நான் வந்து ஊடகங்கள் மூலியமா இன்னைக்கு வெளியே கொண்டு வந்திருக்கிறேன். அதாவது இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அனைத்து திருநங்கைகளுக்குமே நான் சொல்றேன், இந்த வாய்ஸ் ரெக்கார்டை நல்லா உன்னிப்பா கவனிங்க. அதுக்குள்ள என்ன மெசேஜ் இருக்குன்றத பாருங்க. போரூர் சுதாவும் விங்கோ சுந்தரியும் சொல்லிதான் நான் இதை செஞ்சேன்றத சுஜி தன் வாயாலேயே அவங்க சொல்ற ரெக்கார்டு தான் இது. சரியா? இதை ஏன் நான் லேட்டா உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்றேன்னா, ஒரு சம்பவம் நடந்த அப்பவே சூட்டோட சூடு நம்ம எதுவுமே வெளியே கொண்டு வரக்கூடாது. ஏன்னா அது மிகப்பெரிய கலவரத்துல முடியும், அது வேற மாதிரியான ஒரு பிரச்சனையை கொண்டு போகுன்ற ஒரு நல்ல நோக்கத்தோட தான் நான் இத்தனை நாள் டிலே பண்ணேன். பட் சம்பந்தப்பட்ட இவங்க 2 பேருமே குற்றத்தை உணர்வாங்கன்னு பார்த்தா அவங்க கடைசி வரைக்குமே உணரல. அதனால வேற வழி இல்லாத பட்சத்துல இப்ப நான் இந்த வாய்ஸ் ரெக்கார்டை வெளியிட்டு இருக்கேன். பட் இந்த ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் மட்டும் என்கிட்ட இல்ல, இது போல பல ரெக்கார்டுகள் என்கிட்ட வந்து 3 வாய்ஸ் ரெக்கார்டு இருக்கு, 2 வீடியோ இருக்கு.
இல்ல மேம், இவ்வளவு ஆதாரங்களை வெளியிட்டு நீங்க வந்து சொல்றீங்க, இதை கேட்டு திருநங்கைகள்லாம் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா பல திருநங்கைகள் ஆனா குறிப்பிட்ட சில திருநங்கைகள் வந்து வெளியே இப்ப கமிஷனர் ஆபீஸ் வாசல்ல போயிட்டு நியாயம் கிடைக்கணும், பாதிக்கப்பட்ட திருநங்கைகளுக்கு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு குரல் எழுப்பிட்டு அதற்கப்புறமா வந்து நீங்க முதல் வீடியோ பேசியிருந்தீங்க இதை பத்தி சேனல்ல, ஒரு சேனல்ல பேசியிருந்தீங்க. அந்த சேனலுக்கு கால் பண்ணி அந்த வீடியோவை எடுக்க சொல்லி மிரட்டியது யார் வந்து நியாயம் வாங்கி தரணும்னு கமிஷனர் ஆபீஸ் வாசல்ல குரல் கொடுத்தாங்களோ அவங்களே வந்து போரூர் சுதாவை இதுல இழுக்காதீங்க, அவங்க பேரை சொல்லாதீங்க, அந்த வீடியோ டிலீட் பண்ணுங்கன்னு மிரட்டக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்திருக்கோமே.
அப்போ இவங்களோட இரட்டை வேடம் இங்க அம்பலப்பட்டு நிக்குது அப்படின்னு தானே அர்த்தம்.
அதாவதுமா நீங்க சொன்னது உண்மைதான். பட் கமிஷனர் ஆபீஸ் முன்னாடி பேசினவங்களே வந்து சில சேனல்கள்ல வந்து ஃபோன் பண்ணி சுதாவோட போட்டோ நான் போட்டிருந்தேன் ஒரு வீடியோல, அதெல்லாம் எடுக்க சொல்லி பேசியிருந்தாங்க. அது யாருன்றதும் எனக்கு தெரியும். சேனல்ஸ் மூலியமா எனக்கு வந்து தகவல்கள் வந்தது. இதை உங்களுடைய சம்மந்தப்பட்ட எவிடன்ஸ் எதுவுமே இல்லாம நீங்க எப்படி போட்டோலாம் யூஸ் பண்ணி, எவிடன்ஸ் இல்லாம நாங்க யாரும் யூஸ் பண்ணல. அது யாரு பேசினாங்கன்றதும் எனக்கு தெரியும். இந்த மலாய்க்காவும் பபிதா ரோஸோ இவங்க ரெண்டு பேருமே தான். இவங்க யாரு, இந்த ரெண்டு நபர்களும் யாருன்றத அடுத்த காணொலியில நான் டெலிகாஸ்ட் பண்ணுவேன். இவங்களாம் யாரு, இவங்க எதுக்காக இவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, என்ன விஷயங்கள் இவங்களுக்குள்ள நடந்துட்டு இருக்கு அப்படின்ற எவிடன்ஸையும் நான் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதெல்லாம் அடுத்த காணொலியில ஸ்டெப் ஸ்டெப்பா ஒண்ணு ஒண்ணா வந்து நான் காட்டுவேன்.
இப்போ தொடர்ச்சியா நம்ம வந்து போரூர் சுதாக்கு இதுல பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆனா இன்னொரு பக்கம் விம்கோ சுந்தரி அப்படின்னு சொல்லப்படுற எர்ணாவூரை சேர்ந்த திருநங்கைக்கும் இதுல மிகப்பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது மேம், அது உண்மைதானா?
கண்டிப்பாமா. அதாவது போரூர் சுதாக்கு பாத்தீங்கன்னா கூட ஒரு 25-30% தான் இந்த விஷயத்துல வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க. பட் எர்ணாவூர் பகுதியை சேர்ந்த சுந்தரி அவங்க தான் 70% இதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க.
அப்படி என்ன பண்ணிருக்காங்க மேம்?
அப்படி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த சுந்தரியோட பொண்ணு தான் இவங்க வந்து அந்த சுஜி. இவங்க சுந்தரி வந்து அந்த கண்ணகி நகர் நாவலூர் சைடு வந்துட்டு சுந்தரி தான் வந்து சுஜிக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அந்த ரெக்கார்ட்ல நீங்க நல்லாவே கேட்கலாம். ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கிற ஒரு பிரச்சனை வான்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. சுந்தரி அவங்க கூப்பிட்டு சுஜி அந்த இடத்துக்கு போன அடுத்த 1 hour கழிச்சு தான் சுதா போன் பண்ணி, சுதா எங்க இருக்கிற வேணும்னு கேட்டு, இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்க நாவலூர் ஒயின் ஷாப்னு, நான் அங்கேயே இரு, நான் 1 மணி நேரத்துல வந்துடுறேன்னு சுதா போயிருக்காங்க. போயிட்டு அதுக்கப்புறம் இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த சம்பந்தப்பட்ட திருநங்கை கிட்ட போய் பேசியிருக்காங்க. அங்க நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு அந்த இதுல. அதை வந்து இவங்க அப்படியே ஒரு முழு பூசணிக்காக சாப்பாட்டுல மறைக்கிற மாதிரி இவங்க அப்படியே கம்யூனிட்டி மத்தியில என்ன பேசிட்டாங்க, ரொம்ப நல்லவங்க மாதிரி அந்த சுந்தரியும் சுதாவும் ரொம்ப நல்லவங்க மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க அந்த இடத்துக்கு போனது உண்மை, நாங்க இல்லைன்னு மறுக்கல. எதுக்காக போனோம்னா அங்க ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது, எங்க அதை அட்டன் பண்ணிட்டு நாங்க திருப்பி வர வழியில திருநங்கை கும்பலா இருக்கோம், இறங்கி என்ன ஏதுன்னு பேசினோம். அங்க இவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனையை சொன்னாங்க. 2 பேரும் சமாதானம் பண்ணி ஒத்துமையா இருங்கன்ட்டு நாங்க வந்துட்டோம்.
உங்களோட வேலை அது இல்லையே.
உங்களோட வேலை அது கிடையாது இல்லையா? இப்ப நான் என்ன கேக்குறேன், சுதா அவங்க இருக்கிறது போரூர் பகுதி, சுந்தரி அவங்க இருக்கிறது எர்ணாவூர் பகுதி. இவங்க 2 பேருக்கும் நாவலூர் ECR சைட்ல நைட்டு 10, 11 இந்த டைமுக்கு என்ன வேலை?
நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர கெட்டப்போ நீங்க நார்மலா வீட்டுல இருந்து ஏஞ்சி போயிருக்கிற கெட்டப்புக்கும் வித்தியாசம் இருக்கு. இதோட வீடியோ ஃபுட்டேஜும் என்கிட்ட இருக்கு, போட்டோ டாக்குமெண்ட்டும் என்கிட்ட இருக்கு. சரிங்களா? இதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் பண்ண இந்த வேலைய சில பெரியவங்களே, நான் அதாவது ஒரு அம்மா மேல ரொம்ப மதிப்பு வச்சிருந்தேன், இப்ப அந்த மதிப்பே எனக்கு இல்லாம போயிடுச்சு. அந்த மாதிரியான பெரியவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க. இவங்க பண்ணிருக்கிற இந்த செயலுக்கு இவங்க சப்போர்ட் பண்றாங்க. அந்த அம்மா வந்து ஒரு திருநங்கை கிட்ட சொல்றாங்க, எப்படியாவது சுதாவியும் சுந்தரியும் இதுல இருந்து வெளியே எடுத்துருங்க, காப்பாத்திருங்க.
இப்ப பாதிக்கப்பட்ட திருநங்கை
எப்படின்னா போட்டுமே, அவங்க கதை முடிஞ்சிடுச்சு. இவங்களால அவங்களுக்கு ஏதோ வேலை ஆகணும், இல்ல அவங்களால இவங்களுக்கு ஏதோ வேலை ஆகணும். இன்னும் எவ்வளவு திருநங்கை இருக்காங்க இல்லையா, எல்லாம் இதே போல வெட்டுப்பட்டு மூஞ்சில காயம், கையில காயம், உயிர் சேதாரம், ரத்த வெள்ளத்துல மிதக்கணும், இதெல்லாம் இவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் போல இருக்கு. ஒரு உயிரோட வந்து விளையாடுறது இவங்களுக்கெல்லாம் வேடிக்கையா இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு. ஒரு நாயக்குன்னு சொல்லலாம், ஒரு நாயக்கு மாலக்கா அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க கிட்ட பேரம் பேசுறாங்க. நாங்க இவ்வளவு அமௌண்ட் தரோம், ஒரு சிலர் பேரெல்லாம் சொல்லி இவங்களெல்லாம் இதுல இருந்து விடுவிச்சு விடுங்க, நாங்க இவ்வளவு அமௌண்ட் தரோன்னு பேரம் பேசக்கூடிய ரெக்கார்ட். நிறைய விஷயங்கள் இவங்களாம் நினைச்சிருக்காங்க மந்த்ரா கிட்ட வந்து எதுவுமே இருக்காது, மந்த்ரா இப்ப வரைக்கும் இதை பத்தி எதுலயுமே பேசல, அப்படிலாம் கிடையாது. பூனை பதங்கு புலி பதங்குவது பாயத்துக்கு தான். நான் இந்த ஒரு 15-20 நாள் நான் சைலண்டா இருந்தது, நீங்க எதை நோக்கி போறீங்க, அடுத்த கட்ட உங்களோட நடவடிக்கை என்னவா இருக்க போகுது, நீங்க எப்படி இந்த விஷயத்துல இருந்து வெளியே வரீங்க அப்படின்ற உங்களோட ரூட்டுகள் எல்லாம் பிடிக்கணுன்றதுக்கோசம் தான் நான் இந்த 15-20 நாள் நான் வெயிட் பண்ணேன். இப்ப எனக்கு தேவையான அனைத்து எவிடன்ஸையுமே வந்து நான் திருநங்கை மக்கள் கிட்ட, பாதிக்கப்பட்டவங்க கிட்ட, வெட்டினவங்க கிட்ட இருந்து நான் சில ரெக்கார்ட்ஸ் எல்லாம் நான் கலெக்ட் பண்ணியிருக்கிறேன். இதை காவல்துறை கிட்ட கொடுத்து இவங்களுக்கு தக்க நடவடிக்கை, தக்க தண்டனை இவங்களுக்கு வழங்கணும். இந்த ஒரு வாய்ஸ் ரெக்கார்டே போதும். இவங்க ரெண்டு பேரும் இதுல சம்மந்தப்பட்டு இருக்காங்க. கொலை செஞ்சவங்களை விட கொலை செய்ய தூண்டவங்களை தான் தண்டனை அதிகம். அது உண்மைனால் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் சட்டம் பாயணும்.
இப்போ இவங்க வந்து இந்த இப்போ இந்த சிறையில இருக்கக்கூடிய சுஜி அவர்களே வந்து என்னை விட இவங்க தான் தூண்டியது அப்படின்னு சொல்லிட்டு சுதா அவர்கள் பேரையும் மிங்கோ சுந்தரி பேரையும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம வாய்ஸ் ரெக்கார்டை பார்த்தோம். ஆனா அந்த சுதாவிற்கு ஆதரவா பேசக்கூடிய இன்னொரு திருநங்கை வந்து பல மீடியாக்கள்ல சுச்சி தான் 100% குற்றவாளி, அவங்களுக்கு சரியான தண்டனை கிடைச்சிருச்சு, சுதா மேல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு எப்படி தண்டனை கிடைக்கும்? சுஜி வெளியே வந்து அவங்க மீது ஏதானும் தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாமா. இப்போ சுஜி வந்து விதியோன்னு சாப்பிட்டு வெந்ததை துண்ணா வெந்ததை தின்ட்டு விதி வந்தா போலான்னு அவங்க வீட்டுலதான் இருந்திருக்காங்க. இந்த சுந்தரியும் சுதாவும் போன் பண்ணவதா சுஜி அந்த சம்பவத்துக்கு வந்திருக்காங்க. வந்து இப்படி ஒரு செயல் நடந்தது. இவங்க என்ன பேசினாங்க, எப்படி அவளை வந்து இதுக்குள்ள இறக்குனாங்க அப்படின்றதெல்லாம் இவங்க 3 பேருக்கு தான் தெரியும். சரிங்களா? இந்த சம்பவம் நடந்துடுச்சு. இப்போ இந்த சுஜி வந்து ஜெயில இருக்காங்க. சுஜி சம்பந்தப்பட்ட ஒரு 2-3 பேர் வந்து ஜெயில இருக்காங்க. இப்ப இந்த சம்பவத்துக்கு உடந்தையா இருக்கக்கூடியவங்களே அவங்கள மனுல போய் பார்த்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து ரெக்கார்ட்ஸ் மூலியமா என்கிட்ட இருக்கு. அடுத்தடுத்த காணொலிகள்ல நான் ஒவ்வொரு ரெக்கார்டையுமே ஒவ்வொரு வீடியோக்களையுமே வந்து நான் வெளியிடுவேன். சரிங்களா? அதுல கடுமையான ரெக்கார்டு வீடியோக்கள்லாம் பார்த்தாலும் அதிர்ச்சியா இருக்கு. ஐயோ அப்படின்ட்டு எனக்கே ஒரு பக்கம் ஈரக்குழலாம் நடுங்குச்சு. அந்த மாதிரிலாம் கூட வாய்ஸ் ரெக்கார்டு வீடியோஸ்லாம் என்கிட்ட இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தடுத்த காணொலியில மந்த்ராவின் பார்வையில இது அனைத்துமே வெளிவரும். அப்ப இந்த சுஜியை போயிட்டு மனுல பார்த்துட்டு, கவலைப்படாத, நான் உன்னை எப்படியாவது வெளியே எடுத்துடுறேன். அட்வொகேட்டும் இவங்க தான் அரேஞ்ச் பண்ணி இதை அனைத்துமே வந்து ரகசியமா பண்றது. அட்வொகேட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, மனுல பார்த்திருக்காங்க, சில விஷயங்கள்லாம் அவகிட்ட வந்து பேசியிருக்காங்க. நாங்க உன்னை வெளியே எடுத்துடுறோம், எவ்வளவு காசு செலவானாலும் கொடுத்து. இவங்கள பணம் எல்லாம் ஈஸியாச்சே,
இல்ல, இவங்களுக்கு அதுல சம்பந்தம் இல்லைன்னா இவ்வளவு ஏன் துடிக்கிறாங்க அவங்கள வெளியே எடுக்கிறதுக்கு?
இவங்கள மாட்டி விடக்கூடாது இல்லையா? இப்ப சுஜி வந்து என்கிட்ட வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கன்றது இவங்க யாருக்குமே தெரியாது. இப்ப இந்த சேனல் மூலியமா, இந்த மந்த்ராவின் பார்வையில இந்த சேனல் மூலியமா அந்த வாய்ஸ் ரெக்கார்டை கேட்டு இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். இது வரைக்குமே யாருக்கும் தெரியாது இல்லையா? ஏன்னா அவர் ஜெயில இருக்கா. ஜெயில போய் யாரோ ஏதோ பேச முடியாது. பேசி இப்படி சொல்லு அப்படி சொல்லுன்னா எதுவும் சொல்லி ரெக்கார்ட்ஸோ வாங்க முடியாது. இது எதுவுமே பண்ண முடியாது. அப்ப இவ வெளியே வந்து இவங்களாலதான் நான் இதை செஞ்சேன்னு சொல்லக்கூடாதுன்னா இவளை எப்படியாச்சும் ஜெயில இருந்து வெளியே எடுக்கணும், ஜாமீன் எடுக்கணும், மனு பார்க்கணும், இவளுக்கு தேவையான ஜெயிலுக்குள்ள சில சலுகைகள்லாம் செய்யணும். இவங்களுக்கு இதெல்லாம் ரவுடிசம் பண்றவங்களுக்கு இது எல்லாமே சகஜம். இது எல்லாமே பண்ணணும்ன்ற நான் இந்த மாதிரியான ஒரு சில வேலைகளை செஞ்சாலாவது சுஜி அந்த நன்றியின் விசுவாசத்துல நம்மள எதுலயும் மாட்டி விட மாட்டா அப்படின்ற ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு. பட் ஆனா இவங்களுக்கே தெரியாம சில விஷயங்கள் ஆதாரங்கள் அனைத்துமே நான் சேகரிச்சு வச்சிருக்கிறேன். இப்ப இந்த ஒரு ஆதாரத்துக்கு இவங்க என்ன போட்டு தள்ளுறதுக்கு கூட ரெடி ஆவாங்கம்மா. இது அனைத்துக்குமே நான் துணிஞ்சவதான். இப்போ சொல்ற மக்களே, திருநங்கை சமுதாயத்துக்கும் சொல்றேன், பொதுமக்களுக்குமே சொல்றேன், இவங்க தூண்டி விட்டு ஒரு திருநங்கை பாதிச்சிருக்காங்க. அந்த திருநங்கையோட நியாயத்துக்காக தான் நான் சில ஆதாரங்கள் எல்லாம் வந்து நான் வெளியிடுறேன். இதனால் எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து நேர்ந்தால் இதற்கு போரூர் சுதாவும் விம்கோ சுந்தரியம் அவங்க சம்பந்தப்பட்ட திருநங்கைகளும் தான் முழுக்க முழுக்க காரணம்ன்றதை நான் இந்த காணொலி மூலியமா தெரிவிச்சுக்கிறேன்.
உங்க உயிரை குறித்து எந்த பயமும் இல்லாம அந்த பாதிக்கப்பட்ட திருநங்கைகளுக்காக இவ்வளவு விஷயங்களை பேசியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் மேம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்குதான்னு. நன்றி.
நன்றி, வணக்கம்மா.